அனைத்துலக ஓட்டத்தில் அநாகரிகம் ஆபாசமாக நடந்து கொண்ட மூவர் கைது செய்யப்பட்டனர். அனைத்துலக ஓட்டப் போட்டியில் அநாகரிகத்துடனும் ஆபாசமாகவும் நடந்து கொண்டதாக நம்பப்படும் மூவரை போலீசார் கைது செய்துள்ளதாக ஜொஹோபாரு மாநில போலீஸ் படை தலைவர் டத்தோ எம் குமார் அதனை உறுதிப்படுத்தினார். பென் ஏசியா அனைத்துலக ஓட்டப் போட்டி ஜொஹோபாரு கோத்தாத்திங்கியில் நடைபெற்றது. இந்த போட்டியின் போது பலர் அநாகரிக ஆபாசமாக நடந்து கொண்டதாக போலீசாருக்கு புகார் கிடைத்ததின் அடிப்படையில் போலீசார் மூவரை கைது செய்தனர். போலீஸ் விசாரணைக்கு உதவுவதற்காக இரண்டு வெளிநாட்டவர்களும் முப்பத்தி ஒன்பது முதல் எழுபது வயதுடைய மற்றொரு உள்ளூர் நபரும் கோத்தாதிங்கியில் உள்ள ஒரு ஹோட்டலில் இரவு பத்து மணியளவில் கோத்தாதிங்கி போலீஸ் தலைமையகத்தின் குற்ற புலனாய்வு பிரிவினரால் அவர்கள் தடுத்து வைக்கப்பட்டனர். நெடுந்தூர ஓட்டத்தின் போது அவர்கள் அணிந்திருந்த அல்லது பயன்படுத்தியதாக நம்பப்படும் ஆடைகள், அணிகலன்கள், சிவப்பு புடவை, சிவப்பு பாவாடை உட்பட பல பொருட்களை பறிமுதல் செய்தனர் என்று அவர் மேலும் விளக்கினார்.
கல்வி, பொருளாதாரம், சமூகத் தொண்டு, அரசியல், சினிமா, இலக்கியம், ஆன்மீகம் உள்ளிட்ட சுவாரஸ்யமான உலக நிகழ்வுகளை, தகவல்களை தெரிந்து கொள்ள உங்கள் வர்த்தக நண்பன் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.